இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெங்களூர் MV நகர் 8வது மெயின் ரோடு 8வது தெருவை சேர்ந்தவர் 33 வயதான வின்சென்ட். இவர் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் கண்காணிப்பாளராக வேலை பார்த்தார். அதே மருத்துவமனையில் வேலை பார்த்து வந்தவர் கண் டாக்டர் 44 வயதான சாந்தி. இரண்டு பேருக்கும் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. இந்த நிலைமையில்தான் இரண்டு பேரும் வேலையிலிருந்து நீக்கப்பட்டனர். இந்த நிலைமையில் வின்சென்ட் கும்பகோணம் கிழக்கு போலீஸ் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் டாக்டர் சாந்தி தன்னை மோசடியாக செக்ஸ் வலையில் சிக்க வைத்து 1,20,000 ரூபாய் பணத்தையும் மற்றும் 26 பவுன் தங்க நகையையும் பறித்து கொண்டார் என்றும், அத்துடன் தன்னை அடியாட்களை வைத்து சித்திரவதை செய்தார் என்றும் அந்த புகாரில் கூறப்பட்டிருந்தது. அந்த புகாரின் பேரில் கும்பகோணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து டாக்டர் சாந்தியை கைது செய்தனர். இது குறித்து வின்சென்ட் சொன்னது என்னவென்றால், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்த போது டாக்டர் சாந்தி இரட்டை அர்த்த பேச்சால் என்னை மயக்கினார். நானும் அவருடைய வலையில் விழுந்து அவருடைய வீட்டுக்கு சென்று வந்தேன். அங்கு நாங்கள் இரண்டு பேரும் மது அருந்திவிட்டு உல்லாசமாக இருப்போம். பின்னர் பல்வேறு காரணங்களை கூறி கொஞ்சம் கொஞ்சமாக நகை மற்றும் பணத்தை என்னிடமிருந்து பறித்து கொண்டார். எங்களுடைய உறவை அறிந்த மருத்துவமனை நிர்வாகம் எங்களை வெளியேற்றியதால் வேலூருக்கு சென்று அங்கு என்னை ஒரு வீட்டில் வைத்து அவருடைய இஷ்டப்படி சாந்தி நடத்தினார். இந்த நிலைமையில்தான் வேலூரில் படிக்கும் ஒரு மாணவரோடு அந்த பெண்ணுக்கு தொடர்பு ஏற்பட்டது. இதனால் என்னை ஒதுக்கிவிட முடிவு செய்து என்னை அடித்து துன்புறுத்தினார் என்று அந்த புகாரில் கூறியிருக்கிறார். மேலும் திருச்சியை சேர்ந்தவர் சாந்தி. இவருடைய தந்தை தியாகராஜன் பிரபலமான டாக்டர். வின்சென்ட்டையும் சேர்த்து மொத்தம் 5 பேரை சாந்தி கல்யாணம் செய்துள்ளது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் படித்தபோது மலேசியாவை சேர்ந்தவரும் அதே கல்லூரியில் படித்தவருமான குணசேகரன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறியது. பின்னர் இரண்டு பேரும் திருமணமும் செய்து கொண்டனர். அவர்களுக்கு 14 வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். ஆரம்பத்தில் டாக்டர் சாந்தி திருச்சி KK நகரில் கண் மருத்துவமனை நடத்தி வந்தார். இந்த நிலைமையில்தான் டாக்டர் குணசேகரனுக்கும் சாந்திக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக குணசேகரன் மலேசியாவுக்கு சென்று விட்டார். இதனையடுத்து திருச்சியை சேர்ந்த டாக்டர் சுபாஷ் சந்திரபோசுடன் சாந்திக்கு காதல் ஏற்பட்டது. அந்த காதல் 2001 முதல் 2005 வரை நீடித்தது. பின்னர் அவரையும் கழற்றிவிட்டு தன்னுடன் மருத்துவக் கல்லூரியில் படித்த கும்பகோணத்தை சேர்ந்த டாக்டர் பாலமுருகனை காதலித்து இரண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ்ந்தனர். அப்போது கும்பகோணம் ஸ்டேட் பேங்க் காலனியில் வீடு எடுத்து டாக்டர் சாந்தி தங்கினார். சில நாட்களில் பாலமுருகனுக்கும் சாந்திக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் பிரிந்துவிட்டனர். இந்த பிரச்சனைக்கு பிறகு பெங்களூரை சேர்ந்த ஆனி என்கிற டாக்டருடன் பழக்கம் ஏற்பட்டிருந்த நிலைமையில் வின்சென்டை 5வது காதலராக வலையில் சிக்க வைத்துள்ளார். டாக்டர் சாந்தியின் இரண்டாவது கணவராக இருந்தவரான டாக்டர் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்லும்போது, என்னுடன் டாக்டர் சாந்தி சுமார் 5 ஆண்டுகள் பழகி என்னிடம் பணத்தை ஏமாற்றியதோடு என்னையும் போலீசில் சிக்க வைத்து விட்டார். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பிரச்சனையை உண்டாக்குவதுதான் சாந்தியினுடைய வேலை. அவருடைய செக்ஸ் டார்ச்சர் வெளியுலகத்துக்கு தெரிந்தால்தான் அப்பாவிகளுக்கு நல்லது என்று சொல்லியிருக்கிறார்.
இந்த டாக்டர் பயங்கரமான ஆளாக இருப்பாங்க போல இருக்கே. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.